நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் தீவாம்பால் பட்டினம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஒரு வகுப்பின் மேற்கூரை இடிந்து விழுந்து நான்கு மாணவர்கள் படுகாயம். இதனை கண்டித்து பாஜக சார்பில் ப மணி அத்திமடை கடைத்தெருவில் மதியம் மூன்று மணிக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருத்துறைப்பூண்டி ஒன்றியத்தின் திமுகவின் ஒன்றிய செயலாளரான ஒப்பந்ததாரர் கட்டிய வகுப்பறை ஆறு மாதங்களுக்குள் இப்படி நடந்துள்ளது என பொதுமக்கள் அனைவரும் விரக்தியில் உள்ளனர். நம் இந்தியா தலைநகர் டெல்லியில் நேற்று பகலிலே வீசிய புழுதி புயலினால் தூசு மண்டலமாக காட்சியளித்தது. இந்தியா கேட் பகுதி முழுவதும் தூசு மண்டலம் சூழ்ந்துள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் அங்கு செல்ல முடியாமல் தவித்தனர். இதனால் அரசின் நிலைப்பாடு என்ன என்பது மக்களின் கேள்விக்குறியாக உள்ளது. சென்னையில் ஸ்ரீ வாரு திருமண மண்டபத்தில் தமிழக பாஜக தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. தேர்தலில் போட்டியிட விருப்பமுள்ளவர்கள் தங்களது விருப்ப மனுவை தாக்கல் செய்யலாம் என கட்சியின் மாநில தேர்தல் அதிகாரி எம் சக்கரவர்த்தி அறிவித்துள்ளார். தலைவர் பதவிக்காக வேட்பு மனு தாக்கல் செய்ய போவதில்லை என அண்ணாமலை ஏற்கனவே அறிவித்துள்ளார். சிறுமுகை ஆலங்கொம்பு எம்ஜிஆர் சிலை அருகே ஆட்டோ மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. விபத்தில் இருசக்கர வாகனத்தில் பயணித்த நான்கு பேரில் மூன்று பேர் மரணமடைந்தனர். ஆட்டோவில் டிரைவர் உட்பட ஆறு பேர் பயணித்தனர். மூன்று நபர்களுக்கு எலும்பு முறிவுகள், மூன்று பேருக்கு லேசான காயங்கள். சிறுமுகை விபத்தில் சிக்கியவர்களை அன்பு ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தனியார் பள்ளியில் மாணவிக்கு தீண்டாமை. கோவையில் முதல் மாதவிடாய் ஏற்பட்ட பட்டியலின மாணவியை தனியே அமர வைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தனியார் பள்ளியில் விசாரணை நடத்த பள்ளி கல்வித்துறை உத்தரவு. இனிமேல் இதுபோல் மாணவிகளை தனியாக அமர வைக்கக்கூடாது என அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை அறிவிப்பு. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி காசி விஸ்வநாதர் கோவில் தேர் பல்வேறு காரணங்களால் நின்றிருந்த தேரை ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் அலங்கரித்து பக்த கோடிகள் கோலாகலமாக இழுத்து வந்தனர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. உணவுப் பொருட்களை பாக்கெட்டுகள் மற்றும் கண்டெய்னரில் அடைத்து விற்பது குறித்த விவரங்களை கட்டாயம் அச்சிட வேண்டும் என்ற உணவு பாதுகாப்பு விதிமுறைகளை அமல்படுத்த மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கில் பாக்கெட்டுகளின் மீது பெரிய எழுத்துருவில் அச்சிடும் பரிந்துரைக்கு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் ஒப்புதல் அளித்தது. இருப்பினும் முழுமையான நடைமுறைக்கு வரவில்லை. மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என உத்தரவு.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மகன் அன்புமணி கட்சி தலைவர் பதவியின் நிறுவனர் ராமதாஸ் பறிப்பு. இனி நானே நிறுவனர், நானே தலைவர் என்று ராமதாஸ் அறிவிப்பு. இதனால் தொண்டர்கள் யார் பக்கம் நின்று செயல்படுவது என குழம்பியுள்ளனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.